செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள ஆத்தூர் வேத பாடசாலையை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஆத்தூர் வேத பாடசாலை என்பது இந்து மதத்தின் மிக பழமையான புனித நூல்களில் ஒன்றான அதர்வ வேதத்தை படிப்பதற்கும் அதை பரப்புவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நிறுவனமாகும். மாணவர்கள் அதர்வ வேதத்தின் பாடல்கள், சடங்குகள் மற்றும் தத்துவ அம்சங்களை கற்றுக்கொள்வதற்கும் தேர்ச்சி பெறுவதற்கும் உகந்த சூழலை வழங்குகிறது. இந்த நிறுவனம் இந்து வேதத்தில் பொதிந்துள்ள ஆழமான போதனைகளை புரிந்து கொள்ள மாணவர்களுக்கு வழிகாட்டும் அனுபவம் வாய்ந்த மற்றும் கற்றறிந்த ஆசிரியர்களை கொண்டுள்ளது.
நம்ம இப்போ இருக்கிறது ஆத்தூர் வேத பாடசாலை கிட்ட தான் இருக்கோம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. இங்கே அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. மாடுகள்லாம் நிறைய இருக்குது, பசுக்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்பேஷியஸான இடம். ஸோ எக்ஸலண்ட்டுங்க. இந்த பிளேஸில் வந்து நீங்கள் வந்து வேத பாடசாலைக்கு எதனா கான்ட்ரிபியூட் பண்ணணும்னா பண்ணலாம். இல்லைனா ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி இடத்துல அந்த பசங்களுக்கு சாப்பாடு போடுறதுனாலும் போடலாம். 252 குழந்தைங்க இங்கே படிக்கிறாங்க வேத பாடசாலையில். இங்கே ஒரு குட்டி பையன் போயிட்டுருக்கான் பாருங்களேன். இருக்கானா? அங்கே போய் மாடை பார்த்துன்னு இருக்கு அந்த குழந்தை. வேறு என்ன இவாளுக்கு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது இல்லையா, அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து ஆத்தூர் வேத பாடசாலை.
இதுதான் அங்கே இருக்கிற டைனிங் ஹால். பசங்கள்லாம் அங்கே இப்போ கூடியிருக்கா வா சாப்பிட்றதுக்காக. அதுக்கு முன்னாடி வாத்தியார் மாமா சில விஷயங்களை பண்ணின்னு இருக்கா. அந்த குழந்தைகள்லாம் உட்காந்துட்டு அங்கே சாப்பிட்ற அழகு, சமத்தாக சாப்பிட்ற அழகு வந்து பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இங்கே இப்போ பார்த்துட்டு இருக்கிறவர் வந்து என்னோட நெய்பர் சுந்தரராமன் மாமாக்கும் லக்ஷ்மி மாமிக்கும் பீமரத சாந்தி நடந்தது. ஸோ அதை தான் வந்து நான் இப்போ வீடியோவாக நீங்கள் பார்த்துட்டுருக்கேன்.
நீங்க இங்க வாங்க, நீங்க அப்படி போங்க, நீங்க இப்படி வாங்க, இங்க போடுங்க.
<laughs>
இங்கே கோபூஜையும் நடைபெறுறது. நம்ம 60ஆம் கல்யாணமோ இல்லைன்னா 80வது கல்யாணம் 70 பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்திச்சுட்டு நீங்கள் அங்கே போய் பண்ணலாம். இந்த வேத பாடசாலையில் அனுதினமும் புண்ணிய பாரம்பரிய சுப நிகழ்வுகள் ஆஸ்திகர்களின் பங்களிப்புடன் பாடசாலையின் சார்பிலும் கிரகஸ்தர்களின் குடும்ப சார்பாகவும் நடைபெற்று வருகிறது. இந்த மாதிரி ஆற்றுக்கும் வந்து வேத பாராயணம் பண்ணுறா அந்த வித்யாதிகள், அதையும் நீங்கள் வந்து பண்ணலாம். இதற்கான கட்டணம் வந்து நீங்கள் முதல்ல நான் ஆரம்பத்தில் வீடியோவில் வந்து வெப்சைட்டோட அட்ரஸ், ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய டீட்டெயில்ஸும் கிடைக்கும். நீங்களும் உங்கள் ஆற்றுல அந்த குழந்தைங்கள வர வச்சு வேத பாராயணம் பண்ணலாம்.
विधाय सर्वा प्रदिशो दिशश्च प्रजापतिः प्रथमजाहृतस्य आत्मनात्मानमभिसंविवेशेति सर्वमेवेदमात्वा सर्वमवरुध्य तदेवानुप्रविश कूप्या गृह्णाति।
இதே போல தாங்களும் இந்த பாடசாலையில் உபநயனம், சஷ்யப்தபூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம், தங்கள் குடும்பத்தார் மற்றும் சுற்றத்தாரின் வருஷ ஆயுஷோம ஹோமங்கள், வித்யாரம்பம், கோபூஜைகள், வேத பாராயணங்கள், இதர ஹோமங்கள் மற்றும் பிற புண்ணிய பாரம்பரிய சுப வைபவங்களை வருடம் முழுவதும் அனைத்து நாட்களிலும் வேத சப்தம் முழங்கிக் கொண்டும் மகான்கள் பலர் வருகைகளாலும் ஆசீர்வாதங்களாலும் மிகவும் பவித்திரமான ஸ்தலமான இந்த வேத வித்யாஸ்தானத்தில் எண்ணிக்கையில் மிக மிக அதிகம் கொண்ட வேத வித்யார்த்திகள் நித்தியம் பாராயணம் நிகழ்த்தி கொண்டிருக்கும் மகா பண்டிதர்களால் மிகுந்த ஸ்ரத்தையுடன் நடத்தப்பட்டு வருகிறது. தாங்களும் குடும்ப நிகழ்வுகளை கொண்டாடி மிகுந்த ஆத்ம சந்துஷ்டியடைய வாரீர் என அழைக்கின்றோம்.
चन्द्रमसे नक्षत्र शिवानशन्तमेभ्योषधीनानभते सुमृडीकेति भूमिम् एवमपवर्गे धेनुर्दक्षिणा ककुंसं वासश्च क्षौमम् अन्यद्वा शुक्रम् यथा शक्तिमान् एवज्ञस्वाध्याय धर्मेण अरण्ये धीहीत तपस्वी पुण्यो भवति तपस्वी पुण्यो भवति। भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवांसेन अरण्ये धीहीत तपस्वी पुण्यो भवति तपस्वी पुण्यो भवति।
भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंस वरुणायारुणाये दिव्रतहोमाः प्रवर्ग्यवदादेशः अरुणाः काण्डविषयः अरण्ये धीरन् भद्रं कर्णेभिर्विद्ये च भित्त्वा महानाम्नीभिरुदकतो सर्गस्पर्श तवाचार्यो दद्यात् शिवानश्वन्तवेत्योषधीनानभते सुमृडीकेति भूमिम् एवमपवर्गे धेनुर्दक्षिणा ककुंसं वासश्च क्षौमम् अन्यद्वा शुक्रम् यथा शक्तिमान् एवज्ञस्वाध्याय धर्मेण अरण्ये धीहीत तपस्वी पुण्यो भवति तपस्वी पुण्यो भवति। भद्रं कर्णे वै चन्द्रमस आयतनम् आयतनवान् भवति। य एवं वेद यो वामायतनं वेद आयतनवान् भवति। नक्षत्राणि वा अपामायतनम् आयतनवान् भवति। यो नक्षत्राणामायतनं वेद आयतनवान् भवति। आपो वै नक्षत्राणामायतनम् आयतनवान् भवति। आयतनवान् भवति। आपो वै पर्जन्यस्यायतनम् आयतनवान् भवति। य एवं वेद यो वामायतनं वेद आयतनम् आयतनवान् भवति। य एवं वेद योऽप्सुनावं प्रतिष्ठितां वेद प्रत्येव तिष्ठति। इमे तं वो गृह्णान्यत्तममिति इमे वै लोका अपागुं रसः ते मुष्मिन्नादित्ये समाभृताः। जानुदग्निमुत्तरवेदीं खात्वा अपां पूरयित्वा गुल्फलघ्नम् पुष्करवर्णैः पुष्करदण्डैः पुष्करैश्च दग्धस्तीर्य तस्मिन् विहायसे अग्निं प्रणीयोपसमादाय
கடுமையான கல்வி முயற்சிகள், ஆன்மீக நடைமுறைகள் மற்றும் கலாச்சார மூழ்குதலின் மூலம் ஆத்தூர் வேத பாடசாலை வேத ஞானத்தின் செழுமையான மரபுகளை நிலைநிறுத்துவதற்கு அர்ப்பணிக்கப்பட்ட புதிய தலைமுறை நபர்களை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மகா பெரியவா சரணம்.
चातुर्मास्येषु।